இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 743. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 972 477. 6/2/2026 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 227 873ங்க. இதுக்கு எப்படி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய அன்பான வேண்டுகோள் தான், சரிங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நம்ம guessing எடுத்து கொடுக்குறோம். ஸோ அப்படின்ற போது கொஞ்சம் எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சப்போர்ட் மீன்ஸ் எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஃபஸ்ட்டு ஒரு லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். லைக் பட்டனை தட்டுறது ரொம்ப கஷ்டமான வேலையாங்க. ஏதாவது செட்டிங்ஸில் போய் மாற்றினா கூட பரவாயில்ல, வீடியோ அப்படி ஓடிட்டுருக்கும், சரிங்களா? கீழே லைக் பட்டன் இருக்கும், அப்படியே லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட MC guessing group, miss number guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்குண்டான காரணங்கள் நம்ம பல டைம் சொல்லிட்டோம், சரிங்களா? ஏன் மிஸ்ஸின் நம்பர்னால் என்ன அப்படின்லாம் சொல்லியிருக்கோம். ஸோ மிஸ்ஸின் நம்பர் கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கடைசி மாதத்துக்கு 11 கொடுத்துருக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதத்துக்கு 2 நாள் தான் ஆகுதுங்க. மீண்டும் சொல்கிறேங்க, 2 நாள் தான் ஆகுது. 2 நாளுமே கண்டினியூஸாக வின்னிங் வாங்கியிருக்கோம், சரிங்களா? கண்டினியூஸாக வந்து வின்னிங் வாங்கியிருக்கோம் இந்த 2 நாளில். அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் 2D winning நம்ம கொடுத்துட்ருக்கோம் டெய்லியுமே, சரிங்களா? டெய்லியுமே நமக்கு ஒரு 2D winning வந்துட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க, சரிங்களா? போன மாதம் 11 கொடுத்துருக்கோம். இந்த மாதம் இன்றைக்கி 3வது நாள், ஃபஸ்ட்டு 2 நாள் கண்டினியூஸாக வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். டெய்லியுமே 2D winning வாங்கி கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் சொல்கிறோம், எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு காரணமாக தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறையா ஃபேஸ்புக் குரூப்பு, வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பீங்க. அந்த குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லைன்னா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் பிஸியாக இருக்கீங்கன்னு நீங்கள் மிஸ் பண்ணிட்டா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து பயன்படுத்திப்பாங்க. அந்த நோக்கத்துக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா?
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். மிஷின் நம்பர் guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி நம்பர் எடுங்க. உங்கள் கையில் டெய்லியும் 3D winning இருக்கும். சரிங்களா? அதை பண்ணுங்கள். அதை ஓப்பன் போஸ்ட்டாகவும் நம்ம 2:50க்கு போடுறோங்க. சரிங்களா? அதோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியுமே உங்கள் கையில் 3D winning வரும். சரிங்களா? அந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஒரு நாள் டு ஒரு நாள் நமக்கு வின்னிங் வந்துட்டுருக்கு. நீங்களும் அதை பயன்படுத்திக்கலாம். இப்போ 273க்கு எந்த மாதிரி ஒரு நம்பர் கொடுத்துருந்தேன்னு பார்த்தீங்கன்னா 273 கொடுத்துருந்தேங்க. சரிங்களா? சூப்பர் ஒரு வின்னிங் வந்திருந்தது. ஏபிபிசிஎஸ்சிலையுமே கூட 8 7 7 3 இந்த மாதிரி நம்பர், 8 3 இந்த மாதிரி நம்பர்லாம் கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் வந்திருந்தது. சரிங்களா? போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி கொடுத்துருக்கோம் நம்ம guessing வீடியோலன்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ 273க்கு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. 873க்கு 73 கொடுத்துருப்போம். சரிங்களா? இங்கேயும் சொல்லியிருந்தோம் 8ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்துச்சு. ஆல் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா 8 7 இருக்கும். சரிங்களா? ஆல் போர்ட்லேயும் 8 7 இருக்கும். அடுத்தது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 2 நம்பர் நம்ம கொடுத்துருந்தோங்க. சரிங்களா? 2 நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அதில் இந்த ஒரு நம்பரில் பார்த்தீங்கன்னா 873 இருக்குங்க. சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது நமக்கு அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4Dயே நமக்கு பாஸ் பண்ணியிருக்கோம். நம்ம 3Dன்னு தான் வீடியோ போட்டிருப்பேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, 7 8 7 3. சரிங்களா? 7 8 7 3. சரிங்களா? ஒரு 4Dயே நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். மீண்டும் சொல்கிறேங்க, ஒரு 4Dயே நமக்கு வின்னிங் வந்திருக்கு. 4D வந்து 2 நாள் கண்டினியூஸாக 2 நாள் நம்ம ஒரு 4D winning நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். கீழே இருக்க நம்பர்லேயும் நமக்கு அது இருக்குங்க. சரிங்களா? இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 873 இருக்குங்க. ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கும். இந்த நம்பரும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும் 871. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருக்கோம் நம்ம. சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி கொடுத்துருக்கோம். ஒரு 4D winning வந்திருக்கு. சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 4D winning 2 நாளுமே 4D winning வந்திருக்குங்க. 5ஆம் தேதி 4D winning, 6ஆம் தேதி 4D winning வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டு ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 5 7 2 6, பி போர்ட்லேயும் 5 1 2 3, பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா 9 1 0 7ங்க. எல்லா போர்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு ஒரு 5ஆம் நம்பர் இருக்கும். சரிங்களா? ஒரு 2ஆம் நம்பர் இருக்கும், ஒரு 1ஆம் நம்பர் இருக்கும். இதுதான் சிங்கிள் போர்டில் அதிகப்படியான கணக்கில் நமக்கு அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ ஜஸ்ட்டு கம்பேர் பண்ணிங்கன்னா போதுங்க நீங்கள். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் 64 88 66 09 99 11 55 ஏற்கனவே சொல்லியிருந்தோம். 57 65 87 66 நம்ம மேலே கொடுத்துருக்குங்க. ஸோ மீண்டும் வந்திருக்கு. அதனால் இதை நான் 4 4ன்னு மாற்றிக்கிறேங்க. சரிங்களா? 3 9 இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக 2 நாள் கண்டினியூஸாக 4D winning வாங்கியிருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி மினிமம் ஒரு 2D winning இருக்கும். எல்லாம் பாஸ் ஆகும். கொஞ்சம் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்துடலாம். ஆல் போர்டில் அதிகப்படியான கணக்கெல்லாம் போகிற நம்பர் பார்த்தீங்கன்னா 5 6 அப்படின்னு போகிறாங்க. சப்போர்ட்டுக்கு 3ஆம் நம்பர் 1 4 தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க ஒரு 4-5 வீடியோ பாருங்கள், தெளிவாக விளக்கம் கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட இருந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். சரிங்களா? நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடியதை ஃப்ரீயாக பண்ணக்கூடியது தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஸோ இப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கொஞ்சம் கம்மியாகவும் சீக்கிரமாகவும் எடுத்து கொடுக்க முடியுங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ மீண்டும் மீண்டும் சொல்கிறதா தாங்க, என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அந்தளவுக்கு தான் நம்ம guessing எடுத்து கொடுத்துட்ருக்கோம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட MC guessing group, machine number guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் நம்ம சொல்லிட்டோம், போன மாதம் வரைக்கும் 11 ABC full winning, அதில் 2 டேரக்ட் ஹிட் கொடுத்துருக்கோம். இந்த மாதம் ஆரம்பித்து 2 நாள் தான் ஆகுது. 2 நாளுமே 4D தட்டி தூக்கி இருக்கோம். டெய்லியுமே 2D winning நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக MC guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. MC கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. இப்போ நம்ம 3D நம்பர்ஸ்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 887, அதுக்கு 884ன்னு எழுதியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 6 3 3 5ங்க. சரி, 3 5 5 5 5 9 476 கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 089. ஸோ இந்த ரெண்டு நம்பரும் கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. 597 152ங்க. சரிங்களா? ஸோ இது ரிப்பீட்டடாக வந்த நம்பர்ஸ் தான், அதனால தான் மேலே நம்ம எழுதியிருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 704. சரிங்களா? 704, 703, 969, 997. சரிங்களா? 996, 997 அந்த பேட்டர்ன் தான் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 797, 551, 55 பேட்டர்ன் எல்லா இடத்துலையுமே வந்துட்டுருக்கு. கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? எப்படி மேலே 887 கொஞ்சம் முக்கியம், 476 கொஞ்சம் முக்கியம்னு சொல்லியிருந்தோமோ அந்த மாதிரி இந்த நம்பரும் கொஞ்சம் முக்கியமான நம்பர்ஸ் தாங்க. சரிங்களா? ஸோ 2 294. சரிங்களா? 2 294 237 5 6 6 6 3 3 823 887 2 1 1 4 9 9 0 97 6 5 5. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 5 5 பேர் அதிகமாக இருக்கும். அதிகப்படியாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு நம்பர் ஒரு 4 நம்பர் தாங்க இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கோம். சரிங்களா? நம்பர் இன்றைக்கி கொஞ்சம் கம்மி தான், எல்லாமே 3D numbers தான். கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி வரும், எடுத்து பயன்படுத்துங்க. இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, கஷ்டப்பட்டு தான் நம்ம வீடியோ எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு தான் கொடுக்குறோம். இப்போ உங்களுக்கே தெரியும், நம்ம எல்லாமே வந்து உடம்பு முடியாமல் கூட போய் கூட நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு கெஸ்ஸிங்க பாருங்களேன். சரிங்களா? ஒரு ஆளுக்கு நீங்கள் என்ன ஷேர் பண்ணி விடுங்க, ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஆளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து ஃப்ரீயாக தான் எடுத்து கொடுக்குறோம். நம்ம guessing தெரியும், நம்ம guessing எந்த அளவுக்கு எடுத்து கொடுத்துட்ருக்கோன்னு தெரியும். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட MC guessing group, machine number guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.